விவசாயம் பண்ணித்தான் விவசாயி வாழட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ThengaThotti யூடியூப் யூடியூப் சேனலில் பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா V S T Shakti mini tractor இருபத்தி ரெண்டு ஹெச்பிங்க. அந்த சேல்ஸ்க்கு வந்திருக்குது, புது வண்டிங்க. அதை பற்றி இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். பாரு, இந்த வண்டி தான் சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. இது வந்து V S T Shakti இருபத்தி ரெண்டு ஹெச்பிங்க, அஜய் மாடலுங்க. இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணு பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பதுங்க, ஏசி தொண்ணூற்றி ஒன்று நாற்பத்தி எட்டுங்க. இது வண்டி மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினொன்றாவது மாதங்க. அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்றாவது மாதங்க. வண்டி பார்த்திங்கன்னா இப்போ ஓடிக்கிற ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு மணி நேரம் தான் ஓடி இருக்குது வண்டி. ப்ளஸ் ரொட்டாவேட்டருங்க. ரொட்டாவேட்டர் பார்க்கல. ரொட்டாவேட்டர் வந்து பெரிய கத்தி ஓட்ட ரொட்டாவேட்டருங்க. வண்டி இன்னும் ம பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுங்க. வண்டி டயர் கண்டிஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நூறு பர்சன்ட் அப்படியே இருக்குது. ஷோரூம் பீஸுங்க. எடுத்துகிட்டு வந்து நிறுத்தினதோடு சரி, ஒரு விவசாயி நேரடி விவசாயி கிட்ட தான் இருக்குதுங்க. இது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இது வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்து பேசுனீங்கன்னா அனுசரித்து கொடுத்துருவாருங்க. இது நேரடி விவசாயி கிட்ட தான் இருக்குதுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இப்போ என்ன ஒரு ஒரு மாதம் தான் ஆச்சுங்க. ஒரு முப்பத்தஞ்சு மணி நேரம் தான் ஓடிக்குது. பெருசாக எதுவுமே ஓட்டுறக்கு இல்லைங்க. நீங்கள் தேவைப்படும் விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசி எடுத்துகிட்டு நீங்கள் வாழைக்காட்டுக்குள்ளே ஓட்டிக்கலாங்க. பாக்கு தோப்புங்க. மற்றபடி இந்த பார் கலப்பை ஒன்று போட்டிங்கன்னா வாழைக்கண்ணுக்கு பார் ஓட்டுறதுக்கு, மற்றபடிக்கு இந்த மக்காச்சோள பார் ஓட்டுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே ஓட்டுக்கலாம். அப்புறம் இந்த மட்டை அரைக்கிற மிஷினுக்கும் கூட சின்ன மிஷின் இதுக்கு இருபத்தி ரெண்டு ஹெச்பிக்கு தகுந்த மாதிரி ஒரு மட்டை அரைக்கிற மிஷின் போட்டிங்கன்னா கூட ஓட்டிக்கலாங்க. நம்மளுக்கு இது பார்த்திங்கன்னா வாழைக்காட்டுக்குள்ளே பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது இருபத்தி ரெண்டு தான் பெஸ்ட்டுங்க. அதனால் தேவைப்படும் விவசாயி வந்து நேரடியாக கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன். நேரடியாக நீங்கள் விவசாயிகிட்டே பேசி அனுசரித்து கொடுத்துருவாருங்க. நீங்கள் பேசி எடுத்துக்கலாங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூருக்கு பக்கத்தில் ஓதிமலைக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. தாஸ்காளியூர்னு சொல்லிட்டு. இந்த வண்டி ஓனர் நேம்னு பார்த்தீங்கன்னா தங்கராஜுங்க. அவரோட நம்பர் கீழே கொடுத்துட்றேன், நீங்கள் கூப்பிட்டு பேசிக்கிங்க. இது வந்து ஓதிமலை வந்து ஃபேமஸான கோயிலுங்க. அதுக்கு அடிவாரத்துக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளேயே தான் வண்டி இருக்குதுங்க. நீங்கள் பார்த்து பேசி எடுத்துக்கோங்க.